எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமையப்போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுடைய ராசி கடவுளாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாயிருங்க. தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகிவிடும். மேலும் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது ரொம்ப கவனமாயிருங்க. உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி வருவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவங்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசு தாபங்கள் வரக்கூடும். மேலும் பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனமாக இருங்க. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்கள் செய்ய வேண்டிய நிலைகள் இருந்தாலுமே அதன் மூலமாக நன்மைகளே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகளில் திறமை வெளிப்படும். மேலும் தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னோடு பழகுபவர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றவர்களின் காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருங்க.
மேலும் உங்களுடைய உழைப்பு வீணாகலாம். எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடனுக்கு பொருள்களை அனுப்பும் போது எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வருங்க. மேல் அதிகாரிகளோடு கவனமாக பேசி வருவது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுது. பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாமல் அனுசரித்து போவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்க மிக நன்மையை பாய்க்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொடர் பணிகளால் களைப்படைவீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாககரமான காலகட்டமாக அமைய போகுதுங்க. மேலும் கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தை வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இந்த அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வின்றி உழைத்து முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லப்படுதுங்க. சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் செயல்களை தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் செயல்பாடுகள் எல்லாத்தையும் லாபமாக்குவார். தடைகளை எல்லாம் நீக்குவார், முன்னேற்றத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் முடங்கிய தொழில் மீண்டும் இயக்கச் செய்வார். மேலும் வருமானத்தை அதிகரிக்க செய்வார். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. தன்னம்பிக்கை அதிக அதிகரிக்க போகுது. முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வையில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வேகத்தையும் எடுத்த வேலையை செய்து முடிக்கும் சக்தியையும் உண்டாக்குவார். அதன் வழியே லாபமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகளும் விலப்ப விலகப் போகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் தெளிவான சிந்தனையோடு செயல்பட வைப்பார். இதுவரை வெறும் கனவாக இருந்தவை எல்லாமே நனவாகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பணியாட்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுது. விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். முதலீட்டுக்கேற்ப லாபங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் திட்டமிட்டு செயல்பட்டு எதிலும் வெற்றி காணக்கூடிய அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடத்திற்கு முடிவு ஏற்படுத்துவார். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். உடல் பாதிப்பு விலகும். பிறரால் செய்து முடிக்க முடியாத வேலைகளை முடித்து ஆதாயத்தை காண வைப்பார். மேலும் அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுவதுமே வருமானத்தை அதிகரிக்க செய்வார். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படுத்துவார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார். உறவினர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நடை போட வைப்பார். குரு நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பிள்ளைகளால் பெருமைகளும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு காதல் ஏற்படும். பூர்வீக சொத்துல உடனே பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு மனமேடை ஏறக்கூடிய பாக்கி பாக்கியங்கள் உண்டாகும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடியேற போவாங்க. இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் உண்டாகும். வேலை தேடும் முயற்சியில் எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்வீங்க. மேலும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, சாதுர்த்தியம் என்ற அனைத்திலும் கொண்டிருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவார். வேகமாக செயல்பட வைப்பார். வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகளை நீக்கச் செய்வார். அது மட்டும் இல்லாமல் வருமானம் பல வழிகளில் இருந்து வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து மூன்று ஏழாம் இடங்களை பார்ப்பதால் உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அந்தஸ்து உயரும். வேலைகள் தடையின்றி நடந்தாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்க பெறுங்க. தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக உங்களுக்கு இருப்பதால் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். விரயஸ்தானத்தில் கேது மறுபக்க செலவுகளை ஏற்படுத்துவார். என்றாலும் கூட ஆறாவது இடம் ராகு நோயில் இருந்து பாதுகாப்பார். எதிரி பயத்தையும் விலக்கி வைப்பார்.
அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். உறவினர்களுடைய மத்தியில் செல்வாக்கு உயரப்போகுது. எல்லா விஷயமுமே, அதாவது நீங்கள் கனவாக நினச்ச எல்லா விஷயமே நனவாக போகுது. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனை ஒவ்வொன்றாக நீங்க போகுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை கன்னிராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே கிரகங்களுடைய மாற்றத்தால் என்னென்ன விதமான விஷயங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.